இங்கே பாருங்க, ஆ சொல்லுங்க.
தமிழ்நாடு மாற்றுத்திறனாளிகள் முன்னேற்றச் சங்கத்தின் மாநில தலைவர், தமிழ்நாடு அரசு மாற்றுத்திறனாளிகள் நலவாரிய உறுப்பினர் ரே thangam. டிசம்பர் மூணு உலக மாற்றுத்திறனாளிகள் தினம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள் இந்த துறையை தனது நேரடி கட்டுப்பாட்டில் வைத்துக்கொண்டு மூன்றரை ஆண்டு காலத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான தனி கவனம் செலுத்தும் விதமாக மாற்றுத்திறனாளிகள் பயிலும் சிறப்பு பள்ளிகளுக்கு மதிய உணவு திட்டத்தை விரிவுபடுத்தினார். மாற்றுத்திறனாளிகளுக்கு கத கல்வி உதவித்தொகை இரண்டு மடங்காக உயர்த்தி வழங்கிய மாண்புமிகு முதலமைச்சர் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு கால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் இலவச ஸ்கூட்டி வழங்கும் ஆணையை பிறப்பித்தார்கள். மாநகராட்சி, பேரூராட்சி, நகராட்சி பகுதிகளில் சாலையோரங்களில் மாற்றுத்திறனாளிகள் கடைகளை வைத்து பிழைப்பு நடத்துவதற்கு சிறப்பு ஆணையை வெளியிட்டு மகிழ்ந்தார். மாற்றுத்திறனாளிகளுக்கு குடிசை மா இது நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்திலும் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தில் வீடுகள் ஒதுக்கிட தனி ஆணை பிறப்பித்து அவர்களை கௌரவித்தார். மாற்றுத்திறனாளிகளுக்கு வேலைவாய்ப்பில் நான்கு சதவீதம் இடஒதுக்கீடை செம்மையாக நிறைவேற்றுவதுடன் அந்த வேலைவாய்ப்பு சரியான முறையில் செல்கின்றதா என்பதை கண்காணிப்பதற்கு தனி குழு அமைத்து அந்த குழுவிற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே பொறுப்பு வைத்து செம்மையாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். மாற்றுத்திறனாளிகளுடைய சிறப்பு பள்ளி ஆசிரியர்களுக்கு ஊதிய உயர்வை வழங்கினார். மாற்றுத்திறனாளிகளுக்குடைய அனைவரும் குடும்பத்துடன் சென்று வர தமிழ்நாடு முழுவதும் இலவச இது கட்டண சலுகையுடன் பேருந்தில் செல்வதற்கு இன்னைக்கு அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. மாற்றுத்திறனாளிகள் திருமணம் செய்வதற்கு இந்த அறநிலைத்துறையில் ஒரு லட்சம் ரூபாய் அந்த சீர்வரிசையுடன் இலவசமாக திருமணம் நடத்துவதற்கு அங்கே உள்ள மண்டபத்தில் அதற்கான சிறப்பாணையை வெளியிட்டார்கள். இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். மாற்று கடந்த ஆட்சியை விட இந்த ஆட்சியில் வந்து மிகப்பெரிய ஒரு வாழ்விடம், அந்த மாற்றுத்திறனாளி வாழ்விடத்திற்கு வாழ்வாதாரம் பெறுவதற்கு சிறப்பு ஆணையை கொண்டு வந்தார்கள். மாற்றுத்திறனாளிகள் நலவாரியத்து மாற்றுத்திறனாளி நலவாரியத்தின் மூலம் அதில் நான் வந்து வாரிய போர்டு மெம்பராக இருக்கேன். சேர்மன் வந்து முதலமைச்சர் தான். அதில் வந்து மாற்றுத்திறனாளிகள் விபத்து ஏற்பட்டால் ஏற்கனவே ஒரு ஒரு லட்சம் வழங்கி கொண்டிருந்தார் இதே அரசு. அதை இரண்டு மடங்காக இரண்டு லட்சம் விபத்தில் உயிரிழந்தால் இரண்டு லட்சத்தை வழங்கி வழங்கிட ஆணை பிறப்பித்தார்கள். அப்புறம் மாற்றுத்திறனுடைய பிள்ளைகள் பயில்வதற்கு கல்வி உதவித்தொகையை வழங்கி அரசாணையை பிறப்பித்தார்கள். ஆக இந்த மாதிரி எண்ணற்ற திட்டங்களை, வரலாற்று சிறப்புமிக்க திட்டங்களை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு ஆணையாக வெளியிட்டு அவர் வகிக்கும் முதலமைச்சர் துறையோடு மாற்றுத்திறனாளி துறைக்கும் ஒரு பெருமை சேர்க்கும் விதமாக இன்னைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு மாற்றுத்திறனாளியுடைய வாழ்வில் பெரிதும் பங்கு பங்கு கொள்ளும் விதமாக பல்வேறு சிறப்பாணைகளை வழங்கினார். அதோடு மட்டும் கிடையாது, அரசு துறையில் பணியாற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு பதவி உயர்வு பெற டிஎன்பிஎஸ்சி மூலம் துறை தேர்வு வைத்தார்கள். அந்த துறை தேர்வை ரத்து செய்து ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு துறை தேர்விலிருந்து விலக்களித்து அந்த மாற்றுத்திறனாளி மிக விரைவாக பதவி உயர்வில் ஏ கிரேடு அதிகாரியாக பணிபுரிவதற்கும் இந்த துறை அரசாணை பிறப்பித்த அந்த துறை தேர்வையும் எக்ஸப்ஷன் பெற்று கொடுத்தார்கள். ஆகவே இந்த மாற்றுத்திறனாளி மாற்றுத்திறனாளிகள் தினத்தில் இன்னைக்கு லட்சக்கணக்கான மாற்றுத்திறனாளிக்கு நான் நல்வாழ்த்துக்களை தெரிவி தெரிவித்துக் கொள்வதுடன் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் எப்படி மாற்றுத்திறனாளிகள் துறையை தனது நேரடி கட்டுப்பாட்டில் வைத்துக்கொண்டு இன்னைக்கு இந்தியாவிலேயே முதன்முறையாக மாற்றுத்திறனாளி என பெயர் சூட்டி தனித்துறை உருவாக்கினாரோ அதே வழியில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள் எண்ணற்ற திட்டங்களை வாரி வழங்கி கொண்டிருக்கின்றார். அவருக்கும் மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தமிழ்நாடு மாற்றுத்திறனாளி முன்னேற்ற சங்கம் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இங்கே மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு வந்ததோட நோக்கம்?
மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்துக்கு வந்தது வந்து இன்னைக்கு மாற்றுத்திறனாளி நிறைய பேர் வந்து என்கிட்ட மனு கொடுக்க வந்தார்கள். அந்த மனுக்களை வந்து கொண்டு வந்து மாற்றுத்திறனாளி எங்களுடைய துறை அதிகாரியுடன் அவரை சந்தித்து மாண்புமிகு இதை உயர் திரு மாவட்ட ஆட்சியர் இதுவரையும் சந்திக்கவில்லை. அப்போ ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட மனுக்கள் வந்தன. அந்த மனுக்களை கொண்டு வந்து மாண்புமிகு இதை உயர் திரு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை சந்தித்தோம். அதோடு மட்டும் கிடையாது, ஒரு ஒன் ஹவருக்கு முன்னால் கந்தர்வகோட்டை தொகுதி எம்எல்ஏ அவர்களுடைய தலைமையிலே ஒரு ஐம்பதுக்கு மேற்பட்ட பள்ளி மாணவர்களுக்கு இது இலவச சைக்கிள் வழங்கினார். அப்புறம் வந்து கல்வி உதவித்தொகை வழங்கினார்கள். அந்த நிகழ்ச்சியிலும் எனக்கு பங்கேற்பதற்கு அழைப்பு விடுத்தார்கள். அதிலையும் பங்கேற்று சிறப்பித்தேன். நன்றி, வணக்கம்.